நம்ம பைசன் அக்காவா இது? ஐட்டம் பாடலுக்கு கவர்ச்சி குத்தாட்டம் போட்ட ரஜிஷா விஜயன். போன வருஷம் தமிழ்ல மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம் நடிச்ச பைசன் படத்துல நாயகனோட அக்கா கதாபாத்திரத்துல நடிச்சு ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க ரஜிஷா விஜயன். தமிழ்ல ஏற்கனவே கர்ணன், ஜெய் பீம், சர்தார் மாதிரியான படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பையும் நல்ல நடிகை அப்படிங்கிற அங்கீகாரத்தையும் பெற்றிருக்காங்க ரஜிஷா. போன வருஷம் கடைசியில மம்முட்டி நடிப்புல வெளியான களம் காவல் படத்துலயும் முக்கியமான கேரக்டர்ல ரஜிஷா விஜயன் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சமந்தா மாதிரி சட்டுன்னு கவர்ச்சி ட்ரெஸ்ல குத்தாட்ட பாடலுக்கு டான்ஸ் ஆடி ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் திணற வச்சிருக்காங்க. யாருங்க நம்ம பைசன் அக்காவா இப்படி ஒரு ஐட்டம் பாட்டுக்கு அல்ட்ரா கவர்ச்சியில ஆட்டம் போட்டது? என்னாச்சு அவங்களுக்கு அப்படின்னு மலையாள ரசிகர்கள்ல இருந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் வரைக்கும் ஷாக் ஆயிருக்காங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்துல தனுஷ் நடிச்ச கர்ணன் படத்துல ஹீரோயினா நடிச்ச ரஜிஷா விஜயன் தன்னோட நடிப்பால தடம் பதிச்சாங்க. மறுபடியும் மாரி செல்வராஜ் இயக்கத்துல போன வருஷம் தீபாவளிக்கு வெளியான பைசன் படத்துல துருவ் விக்ரமுக்கு அக்காவாவும் பசுபதிக்கு மகளாவும் நடிச்சிருந்தாங்க. சூர்யாவுல ஜெய்பீம் அப்புறம் கார்த்தியோட தீபாவளி ரிலீஸ் படமான சர்தார் படத்துல பிளாஷ்பேக் போர்ஷன்ல சர்தாருக்கு ஜோடியாவும் நடிச்சிருந்தாங்க. மலையாள இயக்குனர் கிருஷாந்த் இயக்கத்துல உருவாயிருக்கக்கூடிய மஸ்திகா மரணம் படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய கோமல தாமரா அப்படிங்கிற ஐட்டம் பாட்டுக்கு தான் கவர்ச்சி குத்தாட்டம் போட்டு ரசிகர்களை பகீராக்கியிருக்காங்க ரஜிஷா விஜயன். மலையாள நடிகைகள் எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் கச்சிதமா நடிப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி ஐட்டம் டான்சராவும் அதிர வச்சுட்டாங்க ரஜிஷா. சிவப்பு நிற அல்ட்ரா கிளாமர் ட்ரெஸ்ல ரஜிஷா விஜயன் ஸ்கிரீன்ல தோன்றி டான்ஸ் ஆடக்கூடிய லிரிக் வீடியோ வெளியாகி மலையாள ரசிகர்களையும் தமிழ் சினிமா ரசிகர்களையும் வியப்புல ஆழ்த்தியிருக்கு. இந்த வருஷம் சர்தார் டூ படத்துல ரஜிஷா விஜயனை பார்க்க நினைச்ச ரசிகர்களுக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு செம சர்ப்ரைஸா இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அக்கா கதாபாத்திரங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்ச நிலையில ரூட்டை மாத்திட்டாங்களா ரஜிஷா அப்படின்னு கேள்விகள் கிளம்பியிருக்கு.